Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நம்பிக்கையின் அஸ்திபாரம். இன்றைய தியான வசனம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த விசுவாசியானவன் தன் மாதாந்த ஊதியத்திலே தன் குடும்பத்தின் தேவைகளை சந்தித்து வந்தான். அவனுடைய உழைப்பானது அவன் குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை சந்தித்தது. பிள்ளைகளின் கல்விக்கும் போதுமானதாக இருந்து வந்தது. அவனுடைய சம்பளம் அவன் தேவைகளுக்கு மட்டுமட்டாக இருந்து வந்ததால் மேலதிகமாக எதையும் செய்வதற்கு முன்னதாக அவன் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்கின்றவனாக இருந்து வந்தான். தன் சபையில் உள்ள சிலரின் ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டான். அதனால் அவன் அனாவசியமான செலவுகளை தவிர்த்து கொண்டது மட்டுமல்லாமல் வேண்டப்படாத அலுவல்களிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தன்னையும் தன் குடும்பத்தையும் காத்து கொண்டான். இந்த விசுவாசியானவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு தன்னை விலக்கிக் கொள்ளுகின்றவனும் இயேசு கிறிஸ்துவை தன் நம்பிக்கையின் அஸ்திபாரமாகவும் கொண்டிருந்தான். காலப்போக்கிலே அவன் பொருளாதாரம் விருத்தி அடைந்து வாழ்க்கையிலே வசதி ஏற்பட்ட போது அவன் கைகளிலே மேலதிகமாக பணம் இருந்தது. அதனால் அவன் தேவைகளுக்கு மேலதிகமாக எதையும் வாங்கிக் கொள்வதற்கு முன் ஜெபிப்பதை நிறுத்திவிட்டான். தான் செய்யப்போவதை தடுத்து நிறுத்தும்படிக்கு ஆலோசனை கூறும் விசுவாசிகளோடுள்ள நெருங்கிய உறவை தணித்து விட்டான். தேவன் தன்னை ஆசீர்வதிக்கிறார் என்ற எண்ணத்துடன் தன் இஷ்டப்படி செலவு செய்ய ஆரம்பித்தான். தன்னைப் போல வருமானமுள்ள உலகத்தார் எப்படி வாழ்கின்றார்களோ அப்படியே தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டுமென்று தீர்மானம் செய்து கொண்டான். படிப்படியாக ஆண்டவராகிய இயேசுவில் தங்கி வாழாமல் தன் சுயத்தில் நம்பிக்கை உள்ளவனானான். ஆவியிலே எளிமை உள்ளவனாக ஆண்டவர் இயேசுவிலே தங்கி வாழ்ந்த அவன் இப்போது தன் நம்பிக்கை உள்ளவனாக மாறுவதற்கு அவன் வாழ்வில் ஏற்பட்ட அடிப்படையான மாற்றம் என்ன? அவன் வாழ்விலே ஏற்பட்ட வசதி அதனால்தான். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே நம் வாழ்விலே வசதி பெருகும் போது நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கும் தேவனே, நான் எப்போதும் ஆவியிலே எளிமை உள்ளவனாக உம்மையே என் நம்பிக்கையாக கொண்டிருக்க என்னை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.